ஹாய் காய்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா நம்ம humnabad, Karnataka humnabad தான் போயிட்டுருக்கோம். எங்கேருந்து போகிறோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பெங்களூர்லேருந்து தாங்க போகிறோம். பெங்களூரில் Karnataka வில் load எடுத்து Karnataka வில் load இறக்கக்கூடாது. ஆக்சுவலி அதர் ஸ்டேட் வண்டி வந்து லோக்கல் ஓடக்கூடாது, ஸ்டேட் விட்டு ஸ்டேட்டு தான் ஓடணும். இப்போ இதுவே Karnataka வண்டி வந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்து லோக்கல் ஓடக்கூடாது, சென்னை டு கோயம்புத்தூர் அந்த மாதிரி போகக்கூடாது. நாம் இது எப்படி எடுத்து போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு கோயம்புத்தூர்லேருந்து லாரியில் வந்துட்டுங்க. லாரியில் வந்து அங்கேருந்து பெங்களூர்லேருந்து ஒரு அஞ்சு வண்டிக்கு அந்த பொருளை மாற்றி விட்டாங்க. என்ன பொருளுன்னு நான் காமிக்கிறேன். ஆல்ரெடி வீடியோ ஷார்ட் வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரியும் நம்ம என்ன பொருள் ஏற்றி போகிறோம் என்னென்னு. பார்க்காதவங்களுக்கு நான் காமிக்கிறேன். நம்ம அங்கேருந்து கிளம்புனதெல்லாம் ஒரு சின்னதாக ஷார்ட்டாக போட்டோம், ஷார்ட் வீடியோ போட்டோம், ஷார்ட்ஸு. பார்க்காதவங்க அதை பாருங்கள். இது வந்து நமக்கு எப்படின்னா நமக்கு வந்து இவே பில் எல்லாமே மாற்றி கொடுத்துட்டாங்க. கோயம்புத்தூர்லேருந்து நமக்கு load வர மாரி கணக்கு, கோயம்புத்தூர்லேருந்து humnabad போகிற மாரி கணக்கு. அதனால் நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நம்ம கோயம்புத்தூர்லேருந்து load எடுத்துன்னு வர மாரி கணக்கு. ஆனால் நம்ம பெங்களூரில் தான் load மாற்றணும். மொத்தமாக அஞ்சு வண்டி சேர்ந்து போயிட்டுருக்கோம். இன்னும் ஒரு நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் வருதுங்க. நேற்று அங்கேருந்து humnabad ஒரு அறுநூற்றி ஐம்பது எழுநூறு கிலோமீட்டர் கிட்ட வந்திருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு நேற்று ஓட்டினோம். ஓட்டிட்டு நைட்டு தூக்கம் வந்ததுன்னு சொல்லிட்டு room எடுத்தாச்சு. room எடுத்ததுக்கு எதுக்குன்னா நாம் ஒரு ஆள் மட்டும் இல்லை, நம்மளோட ஒரு பத்து பேர் பதினோரு பேர் வரோம். இது வராங்க பாருங்க கூட. வண்டியில் இருக்க பொருளுக்கெலாம் வந்து அதை ஃபிட் பண்ணணும், கடையில் அன்லோடு பண்ணணும். அதுக்காக கூட ஆள் வருவாங்க. இதுக்கப்புறம் நம்ம ஒரு வாரம் இந்த load தாங்க. இன்னும் அடுத்த ஒரு ஒரு வாரம் இல்லை பத்து நாள் பொங்கல் வரைக்குமே இந்த load மட்டும்தான் நம்ம ஓட்ட போகிறோம். இது வந்து வேறு கணக்கு. இது என்ன கணக்குன்னு எனக்கே தெரியாது. எனக்கு பழக்கமான அண்ணன் ஒருத்தர் கூப்பிட்டாரு, வா பார்த்து பேசி வாங்கிக்கலாம் லாஸ்ட்டாக அப்படின்னாரு. சரி ஓகேண்ணா, சரி ஓகேண்ணா நீங்கள் சொல்கிறீங்க. அவர் ஆல்ரெடி ஓட்டியிருக்காராம், பார்த்து உனக்கு என்ன கிலோமீட்டர் ஓடுதோ பார்த்து வாங்கி தரேன் வான்னாரு. சரி ஓகே நான் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு வந்துட்டேன். ஏன்னா நம்ம எந்த ஆஃபீஸ் போனாலுமே எந்த ஆஃபீஸ் போனாலுமே லோடே ஆக மாட்டுது, குரூப்லேயும் load வரமாட்டுது. என்னன்னு தெரில. மார்கழி மாதன்றதுனாலையா இல்லை என்னன்னு தெரில. தை பிறந்தாதான் load ஆகும்னு நினைக்கிறேன். அது வரைக்கும் நம்ம அதான் பொங்கல் வரைக்கும் நம்ம இந்த load தான் ஓட்ட போகிறோம். நான் உங்களுக்கு லோடுலாம் என்ன load என்னன்னு காமிக்கிறேன். ஆல்ரெடி பார்த்தவங்களுக்கு தெரியும், பார்க்காதவங்க ஷார்ட் வீடியோ போய் பார்த்துட்டு வாங்க.
ரோடு எல்லாமே இப்படி தாங்க இருக்குது. கொஞ்சம் தூரம் தான் நல்லா பைபாஸு. சித்திரதுர்கா ச எந்த வழினே தெரில, நான் எந்த வழி வரனே தெரில. மேப் போட்டு வந்தேன். எனக்கு முன்னாடி வண்டிலாம் போயிட்டுருக்கு. அந்த வண்டி முன்னாடியே வந்துட்டேன் அப்படியே. அங்கே வரப்பெல்லாம் சூப்பராக இருந்ததுங்க லொக்கேஷனு, வியூலாம் சூப்பராக இருந்தது. அந்த அளவுக்கு அருமையாக. வெறும் காற்றால் தான், காற்றால் மழை சூப்பராக ரோடே ஆனால் காலியாக இருந்தது. அப்பா நம்ம எந்த மாரி load எடுத்து போகிறோம்னா அது வரைக்கும் பாருங்க, இந்த மாரி load தான் நம்ம எடுத்து போகிறோம். என்னடா டோர் ஓப்பன் ஆகிட்டு வந்திருக்கு, கேஸ் எதுவும் போடலன்னு கேட்டால் அதான் இல்லை. ரெண்டு கேஸ் வாங்கியாச்சுங்க, ரெண்டு கேஸ் வாங்கியாச்சு, ஃபைனும் கட்டியாச்சு. நான் உங்களுக்கு அப்புறமா பில்லு காமிக்கிறேன். இப்போ வண்டி ஓட்டுறதுனால பில்லு காமிக்க முடியல என்னால். இந்த அண்ணன் தான் முன்னாடி போகிற அண்ணன் தான் நம்மளை இந்த இதுவில் ஜாயின் பண்ணி விட்டது. ஜாயின் பண்ணி விட்டதுன்னா அதான் இப்போ ஒரு ஒரு வாரத்துக்கு மட்டும் கேட்டிருக்காங்க. என்ன ஏதுன்னு அவருக்கு தான் தெரியும். அவர் லாஸ்ட்டாக போகும்போது பார்த்துக்கலாம் அப்படின்றாரு. சரி ஓகேண்ணான்ட்டேன். நமக்கு அந்த அண்ணன் க்ளோஸ் தான், கோயம்புத்தூர் தாங்க அவர். இதோ ஒரு வண்டி போகுது பாருங்க. மொத்தம் ரெண்டு வண்டி, மொத்தம் அஞ்சு வண்டிங்க. எந்த பிரச்சனையும் இல்லை. நல்லா சாப்பிட்டோம், நல்லா தூங்கினோம், குளித்தோம், டீசல் ஃபுல் பண்ணோம், வண்டியை கழுவினோம். ஒன்றும் பிரச்சனை இல்லை. போகும்போது இதேமாரி சந்தோஷமாக போனால் சேர்தான். இங்கெல்லாம் அந்த டிராக்டரில் பாட்டு போடுறாங்களே, எப்பா அப்பா ஒரு கல்யாணத்துக்கு கேட்குற மாதிரி போடுறாங்க. ஒரு நம்ம ஒரு கல்யாணம் பண்ணால் வீட்டில் எப்படி போடுவோம் அந்த மாதிரி பாட்டு போடுறாங்க. இது வந்து என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம Asian Paint இருக்குது இல்லைங்களா, Asian Paint advertisement board தாங்க இது. ஏஷியன் Asian Paint தானே அது? ஆ, Asian Paint advertisement board தாங்க அது. இது வந்து கடையில் போயிட்டு அங்கே இப்போது humnabad தில் அங்கே ஒரு இருபது கிலோமீட்டருக்கு ஒன்ஸ், அந்த மாதிரி முப்பது கிலோமீட்டருக்கு ஒன்ஸ் ஒரு கடை இருக்கும். அங்கே போயிட்டு நம்ம அந்த ஆர்ச் மாரி வைப்பாங்க பார்த்தீங்களா, வெளில லைட்டுலாம் கூட எரியுங்க. அதில் எல்லாம் லைட் எல்லாமே ஃபிட் பண்ணி கோயம்புத்தூர்லேருந்து வருதுங்க. கோயம்புத்தூர்லேருந்து வந்து இங்கே வண்டிக்கு மாற்றி விட்டு கடை கடையாக சப்ளை பண்ணணும். ஆனால் இப்போது நாங்கள் அந்த சப்ளை பண்ணுற இடத்துக்கு இப்போது humnabad போயிட்டோன்னா அதுக்கப்புறம் அந்த சரௌண்டிங்லேயே தான் சரௌண்டிங்லேயே தான் ஓடும். ஒரு நாளைக்கு ஐம்பது கிலோமீட்டர் நூறு கிலோமீட்டருன்ற மாதிரி தான் ஓடும். பார்க்கலாம் எப்படின்னு. எங்கே எங்கே போகிறோமோ அங்கங்கே அப்படியே room எடுத்துக்கணும். எல்லாமே ரூம்லாம் அவங்களது தான், எந்த பிரச்சனையும் இல்லை.
அதில் பார்த்தீங்களா பாட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு கேட்டதுன்னு தெரியல. டிராக்டர் டிராக்டரில் தாங்க டிராக்டரில் தாங்க அவ்வளோ பாட்டே வைக்கிறாங்க, அவ்வளோ சவுண்டே. என்னன்னு தெரியல, வாயே லைட்டாக வளருது. நம்மளது கயிறு லைட்டாக லூஸ் ஆயிடுத்து, அதனால் வண்டி ஓரம் கட்டினோம். கடைசியில் எல்லாம் பறந்துட்டாங்க. இதே மாதிரி தான் போயிட்டுருக்கு. நைட்டு நேற்று தாங்க, நேற்று ஒரு ஆறு மணி வரைக்கும் பைபாஸில் ஓட்டினாங்க, சூப்பராக இருந்தது. அதுக்கு மேலே அப்படியே ஆறு ஏழு மணிக்கு மேலே அப்படியே இந்த மாதிரி ரோட்டில் உள்ளே வந்ததுங்க. இந்த மாதிரி ரோட்டில் தான் போயிட்டுருக்கோம். நடுவில் அங்கங்கே ஒரு ஒரு சின்ன சின்ன ஊர் வருது, அதுதான். இது இப்போது நாலு கடைக்கு நம்ம டெலிவரி கொடுக்கணும். இது நாலு கடைக்கு நம்ம டெலிவரி கொடுத்ததுக்கப்புறம் திரும்ப நமக்கு மெட்டீரியல் வரும். கோயம்புத்தூர்லேருந்து திரும்ப நமக்கு நம்ம இருக்கிற இடத்துக்கு வரும். அங்கே நம்ம போயிட்டு ஏற்றிட்டு அதை ஏற்றி கட்டிட்டு நெக்ஸ்ட்டு அடுத்து எங்கே டெலிவரி கொடுக்கணுமோ அங்கே போய் டெலிவரி கொடுக்கணும். அப்படியே கொடுத்துன்னு அப்படியே இப்படி எந்த பக்கம் விடுவாங்கன்னு தெரில. humnabadலேருந்து ஹைதராபாத் சைடா, இல்லை இப்படி நம்ம தமிழ்நாட்டு சைடு கீழே வருவோமா, இல்லை அப்படி மேலே போவோமா என்னன்னு ஒன்றும் புரியல. போயிட்டுருக்கோம், பார்ப்போம். அப்படியே காடு மாரி இருக்கு பாருங்க எல்லாம். நம்ம வண்டியில் இருக்க மெட்டீரியலு இது வந்து பார்த்தீங்கன்னா கயிறு லூஸ் ஆகிட்டே இருக்குது அப்பப்போ. எல்லா வண்டிக்கும் கயிறு லூஸ் ஆகிட்டே தான் இருக்குது, அப்பப்போ டைட் பண்ணிகிட்டே தான் இருக்கும். நிறுத்தி நிறுத்தி எல்லா வண்டியும் அங்கே இருக்குதுங்க. அங்கே இருக்க லோக்கல் ஆளுங்க வந்து அதில் டுவெல் இயர்ஸ் வாரண்டி போட்டிருந்ததா, அதை பார்த்துட்டு என்னத்துக்கு என்ன மெட்டீரியலுக்கு அது வாரண்டி அப்படி இப்படின்னு கேட்டுட்டு இருந்தாங்க. அதை பேசிகிட்டு இருந்தோம்.
இங்க இது என்ன டிஸ்ட்ரிக்ட்னு தெரியல, ஆனால் கேஏ முப்பத்தி ரெண்டு தாங்க அதிகமாக இருக்குது. நம்மளது எப்படி villupuram முப்பத்தி ரெண்டு அந்த மாதிரி கேஏ முப்பத்தி ரெண்டு தான் அதிகமாக இருக்குது. அப்பா இந்த ட்ரக்கை பாருங்களேன் எப்படி இருக்குன்னு, எவ்வளோ இது எப்படி தான் ஜோடிச்சு வச்சுருக்காங்கன்னே தெரியல, அப்படி வச்சுருக்காங்க. இதோ இந்த காரில் கூட பாருங்களேன், கேஏ முப்பத்தி ரெண்டு தான். ரொம்ப கூட அந்த வண்டிலாம் இதாங்க. அதான் பண்ணிகிட்டே இருக்கேன். நம்ம சாப்பிட்டு கிளம்பிட்டோங்க. சாப்பிட்டு கிளம்பிட்டோம். நமக்கு இன்னும் நூற்றி இருபது கிலோமீட்டர் இருக்குது ரொம்ப பாயிண்ட்டு. இன்னும் ஒரு அறுபது கிலோமீட்ரு நூறு கிலோமீட்ரு கிட்ட ஒன்றா தான் போவோம்னு நினைக்கிறேன் எல்லாம். அதுக்கப்புறம் தான் தனி தனி தனித்தனியாக பிரிஞ்சிருவோம். என்னன்னு பார்க்கலாம். நமக்கு இன்னும் மொதல் பாயிண்ட் வந்து நூற்றி இருபது கிலோமீட்ரு இருக்குங்க. நம்ம போகிறதுக்கே டைமு ஆறு மணிக்கிட்ட ஆகிடும். ஏன்னா இப்போ மூ மூணு மணி ஆயிடுத்து. இந்த ரோடு சிங்கிள் ரோடாக போகிறதுனால டைம் ஆகிடுங்க. நம்ம இப்போ கரெக்டாக எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா குல்பரங்கா குல்பரங்கா சிட்டியை விட்டு வெளில போயிட்டுருக்கோம். இவ்வளோ நேரம் சிட்டி உள்ளே இருந்தோங்க, நல்ல டிராஃபிக்கு. இவ்வளோ நேரம் தனிமையாக ஓட்டின்ட்டு அப்படியே சிட்டி உள்ளே வந்தோடனே போலீஸ் எதனா இருப்பாங்களோ அப்படின்னு ஒரு லைட்டாக பயம். பாடி ஒரு வழியாக சிட்டியை தாண்டிட்டோங்க. அதை தாண்டறதுக்குள்ளே என்ன கடுப்பாகுதுச்சு. ரம்பால் ரம்பால் சாப்பிட்டாருங்க மதியம். சாப்பிட்டு வந்து அப்படியே படுத்தாரு படுத்தாரு படுத்தாரு, அவ்வளோதான். அவர் தூங்கத்து எனக்கு தூக்கம் வருது லைட்டாக.
இப்போ பார்த்தீங்கன்னா கேஸு நம்ம ஆல்ரெடி ரெண்டு கேஸ் வாங்கிட்டோங்க. இந்த கேஸு ஃபஸ்ட்டு போட்ட கேஸு இது முடிஞ்சு போயிடுச்சு. ரெண்டாவது இன்னைக்கு மதியமாக இந்த கேஸ் வாங்கினது, ஓகேங்களா? மதியமாக இந்த கேஸ் வாங்கினது. இப்போ போலீஸ்காரங்க மறித்து இது வேறு டிஸ்ட்ரிக்கு அது வேறு டிஸ்ட்ரிக்கு அப்படின்றாங்க. என்னத்த சொல்ல, நம்ம ஹைட் load டோர் ஓப்பன் ஏற்றின்னு தான் வரோம், ரைட்டு. கேஸு வாங்கியாச்சு, ஃபைனு கட்டியாச்சு. அதுக்கு மேலே என்ன பண்ணணும்? இதுக்கு ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் டைம் இருக்குல்ல. இதுக்கு கேட்டால் அது வேறு டிஸ்ட்ரிக் இது வேறு டிஸ்ட்ரிக்டாக. நான் கண்ணாடி போட்டுன்னு நான் தெனாவட்டா நின்று லஞ்சம் வாங்குறாரு தெரியுமா அவரு? அவர் தெனாவட்டு அவருக்கு அதர் ஸ்டேட் வண்டின்னா அவருக்கு. ம் நாம் எத்தனை வரது டோர் ஓப்பன் ஆகிட்டு தான். நான் அது தப்பு, நான் அது வந்து கரெக்டுன்னே சொல்லலை. ஆனால் கேஸ் வாங்கியாச்சு இல்லை, கேஸ் தான் வாங்கியாச்சு. இதை ஒரு இடத்துல காமிச்சேன் விட்டாங்க, ஒரு இடத்துல மறிச்சாங்க, காமிச்சேன் விட்டாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கே வந்து என்ன ஊர் என்னன்னு தெரியல எனக்கு. இது இங்கே வந்து மறிக்கிறாங்க. இங்கே மறிச்சா இதை ஒத்துங்கன்னா இதை காமிச்சா இந்த இது வேறு டிஸ்ட்ரிக்கு அது வேறு டிஸ்ட்ரிக்குன்றாங்க. இப்போ கா மதியமாக போட்டது இது ப பன்னெண்டு ஒரு மணிக்கு போட்ட இது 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 வேறு டிஸ்ட்ரிக் அது வேறு டிஸ்ட்ரிக்குன்றாங்க. என்ன ஒரு கடுப்பாகுது. ஓனெல்லாம் கொடுக்க முடியாது. இது என்னன்னு தெரியல, இவ்வளோ பெரிய ஆர்ச்சி இருக்குது. அப்பா எவ்வளோ பெருசு. இன்ட்ரெஸ்டல் ஏரியா உள்ள எதனா போகிறோமா என்னன்னு தெரில. லாரிலாம் நிற்கிது எல்லாம். நமக்கு இன்னும் மொதல் பாயிண்ட் ஒரு பத்து கிலோமீட்டர் தாங்க இருக்குது. பத்து கிலோமீட்டர் இருக்காது, மேப்பை பார்த்தா தெரியும். கிட்ட தான் இருக்குது. இன்னும் ஒரு அதிகபட்சமாக ஒரு கால் மணி நேரத்தில் போயிடுவோம் மொதல் பாயிண்ட்டுக்கு. அதாவது ஆறு மணிக்கு கரெக்டாக மொதல் பாயிண்ட்டுக்கு போயிடுவோங்க. மொதல் பாயிண்ட்டில் உங்களுக்கு நான் காமிக்கிறேன் எப்படி ஃபிட் பண்ணிவிட்டு எப்படின்னு. ஒரு வழியாக பாயிண்ட்டுக்கு வந்துட்டேங்க. இங்கே தான் இந்த இதுதான் பாயிண்ட்டு. இப்படி இருந்த கடையை எப்படி மாற்றுறோன்னு பாருங்கள். அப்படி இருந்த கடையை எப்படி தாங்க ஆக்கியிருக்கோம் நம்ம. இந்த இது தான் ஏற்றின்னு வந்திருக்கோம். ரக்கோ தேதோ ஆ இங்கே பாருங்க, இந்த இது தான் நம்ம ஏற்றின்னு வந்திருக்குது. இந்த இது தாங்க நம்ம ஏற்றின்னு வந்திருக்கோம். இதை நம்ம ஒரு கடையாக போயிட்டு டெலிவரி பண்ணணும். டெலிவரி பண்ணுறதோடு இல்லாமல் அந்த ஃபிட் பண்ணணுங்க. அதுக்கு தான் கூட ரொம்ப கூட ஆள் வராங்க. இது ஒரு வழியாக இது கட் கிட்டத்தட்ட இப்போது மூணு மணி நேரம் கிட்ட இது ஃபிட் ஆகிருக்குங்க. மூணு மணி நேரம் கிட்ட டைம் ஆயிருக்கு இந்த ஒரு இது மட்டும் ஃபிட் பண்ணுறதுக்கு. ஏன்னா ரொம்ப கூட வந்த அண்ணன் வந்து புதுசாக வந்திருக்காரு, அதனால தான் டைம் ஆயிருக்கு. சரி ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படியே சூப்பராக இருக்கு பாருங்க அப்படியே கடையே. இப்போ டைம் கரெக்டாக பார்த்தீங்கன்னா பத்து நாற்பது ஆகுதுங்க. நம்ம எங்கே இருக்கோன்னா ரூமுக்கு தான் வந்திருக்கோம். நம்ம இருந்த இடத்துலேருந்து room ஒரு முப்பது கிலோமீட்டர் கிட்ட வந்தது. அதை வந்து அங்கே பக்கத்துலேயே room இருந்தது, அது செட் ஆகலை. கூட இன்னொரு வண்டி இன்னொரு வண்டி இன்னொரு பக்கம் போயிருந்தது, அந்த வண்டி வந்துட்டுங்க. ஸோ ரெண்டு வண்டியும் சேர்ந்து நாலு பேருக்கு தான் room எடுத்துருக்கோம். ஒரே room தான், ஒரே ரூமு நாலு பெட்டு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நான் இன்னும் போகல. ஓகே, வண்டியை விட்டாச்சு, மேலே போயிட்டு பார்க்கலாம் room எப்படி இருக்குன்னு. நான் ஆ
Right side.
ஆ right side. Okay, ரூமுக்கு வந்தாச்சு. என்ன மூணு தான் இருக்குது, கீழே ஒன்றா? பதமான ஆள் தான் நீங்களா? சாப்பாடு. சரி ஓகே சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் தூங்கி எழுந்துட்டு உங்களை நாளைக்கு பார்க்குறேன். Okay, thank you, bye bye.